அஜித்குமார் வழக்கு சிபிசிஐடிக்கு மாற்றம் அப்படின்னு டிஜிபி ஆஃபீஸிலிருந்து ஒரு செய்தி வந்திருக்கு. செய்தி குறிப்பு, சிபிசிஐடிக்கு மாற்றம். ரெண்டு மூணு நாளைக்கு முன்னாடி stalin வழக்கு சிபிஐக்கு மாற்றம்னாரு. ஆனால் டிஜிபி சிபிசிஐடிக்கு மாற்றம்ங்கிறார். அப்போ stalin ஊரை ஏமாத்தின வேலை தானே. அவர் வந்து ஒரு ரூபாயை இதை கொடுத்துட்டு வேலையை கொடுத்துட்டு அவங்களுக்கு பணத்தை கொடுத்துட்டு அதுக்கப்புறம் அவங்களுக்கு இலவ ப இலவச மனையை கொடுத்துட்டு இனி அவங்க எல்லாம் ஒன்றும் கேட்க மாட்டாங்க, இனி ஏன் நம்ம சிபிஐக்கு அனுப்பணும், சிபிஐக்கு அனுப்பிட்டால் நம்ம மாட்டிக்குவோமே. நான் ஸ்டாலினை தாக்குவதற்காக சொல்லவில்லை. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நயினார் நாகேந்திரன் கேட்கிறார், செக்ரட்டேரியட்டிலிருந்து தலைமைச் செயலகத்திலிருந்து இதுக்கு ஃபோன் செய்த அதிகாரி யார், ஐஏஎஸ் அதிகாரி யார் அவர் கேட்குறார். சீமான் கூட கேட்குறாருன்னு நினைக்கிறேன், அது வைகோ கேட்குறார், யார் அந்த ஐஏஎஸ் அதிகாரி ஃபோன் செய்த ஐஏஎஸ் அதிகாரி யார் அந்த போலீஸ் இதுக்கு அந்த போலீஸ் அதிகாரிகளுக்கு அப்படின்னு கேட்குறாங்க. யாரோ சொல்லியிருக்காங்க இங்கே போலீஸில் இருந்தவங்க, செக்ரட்டரியேட்லேருந்து ஃபோன் வந்துச்சு சார் ஒரு ஐஏஎஸ் அதிகாரின்னு சொல்லி. ஒருத்தருக்குமா தெரியல? சரி, உங்களுக்கு தெரியாது, நான் அரசாங்க பணியில் இருந்ததுனால சொல்கிறேன். இங்கேருந்து ஃபோன் வந்தது, அங்கேருந்து செக்ரட்டரியேட்லேருந்து ஃபோன் வந்திருந்தா அது யாரோட ஃபோனாக இருக்குன்னு தெரியுமா? இந்த வழக்கு இது மாதிரி பல ஃபோன்கள் வரும். முதலமைச்சரின் தனிச் செயலாளர் ஐஏஎஸ் அதிகாரி தான் ஃபோன் பண்ணியிருப்பார். எப்போவுமே முதலமைச்சர் ரெக்கமெண்டேஷன்னா ஐஏஎஸ் அங்கே இருக்கக்கூடிய முதலமைச்சரின் செயலாளர் அவங்க தான் முதன்மை செயலாளர், தனிச் செயலாளர், பல செயலாளர் இருப்பாங்க. சீஃப் மினிஸ்டர் அங்கே சொல்லி தான் பண்ணுவாங்க. stalin எப்போவுமே தானாக பண்ண மாட்டார். ஜெயலலிதா இருக்கும்போது அப்படி தான், கருணாநிதி இருக்கும்போதும் அப்படி தான், எப்போவுமே எம்ஜிஆர் இருக்கும்போதும் அப்படி தான். ஆனால் எம்ஜிஆர் ஒரே ஒரு இதில் அவரே பேசினார், பிரபாகரனை ரிலீஸ் பண்ணுறதுக்கு, பிரபாகரனை கைது பண்ணுறதுக்கு இன்ஸ்பெக்டர்கிட்டே ஃபோன் பண்ணி பிரபாகரனை ரிலீஸ் பண்ணுங்கன்னு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நாலில் பாண்டி பஜார் போலீஸ் ஸ்டேஷனுக்கு வந்து இன்ஸ்பெக்டருக்கு ஃபோன் பண்ணார். அது ஒன்று தான். ஆனால் அதுவே புரோட்டோகால் என்னென்னா, முதலமைச்சர் அவர் ரெக்கமெண்டேஷன் எதுவும் இருந்தால் ஐ தன்னுக்கு கீழே இருக்கக்கூடிய செயலாளர்கள், ஐஏஎஸ் அதிகாரிகள் அவங்ககிட்ட தான் போய் ஃபோன் பண்ணுவாங்க. ஏன்னா அவங்க தலைமைச் செயலகத்தில் நிறைய ஐஏஎஸ் இருக்காங்களா, அவங்க ஃபோன் பண்ணியிருக்கலாமான்னு கேட்பீங்க. அதுக்கு வாய்ப்பு இல்லை. ஏன்னு கேட்டீங்கன்னா காவல்துறையில் மட்டும் எந்த ஐஏஎஸ் அதிகாரியும் தைரியமாக தலையிட மாட்டாங்க. ஐஏ வேறு ஐஏஎஸ் அதிகாரிக்கு இப்போ இது பிரச்சனை இருந்தால் முதலமைச்சரின் அலுவலகத்தில் இருக்கக்கூடிய ஐஏஎஸ் அதிகாரிகளுக்கு தான் சொல்லுவாங்க. யாரும் நேரடியாக காவல்துறைக்கோ காவல்துறை எஸ்பிக்கோ டிஎஸ்பிக்கோ வேறு துறையைச் சேர்ந்த எந்த ஐஏஎஸ் அதிகாரியும் பண்ண மாட்டாங்க. அதனால் இந்த செக்ரட்டரியேட்லேருந்து வந்திருக்கேன் அந்த ஃபோன் யாருது யாருதுன்னு கேட்குறீங்களே, உங்கள் எல்லாத்துக்கும் சொல்கிறேன், அரசாங்க பணியில் நான் இருந்ததுனால சொல்கிறேன், முதலமைச்சரின் செயலாளர் தான் ஃபோன் பண்ணுவாங்க, இந்த ஃபோன் அங்கேருந்து தான் வந்திருக்கணும் அப்படிங்கிறத புரிஞ்சுக்கணும். அதனால் இப்படித்தான் ரூட் வந்திருக்கு. இதுக்கு இடையில் இந்த இவர் நம்ம செல்வ பெருந்தகை இதில் வந்து வந்துட்டார். போலீஸை பற்றி பேசுகிறார். போலீஸ் ரொம்ப மோசம். ஏன்னா அவர் கொலை வழக்குலெல்லாம் மாட்டினவர். நம்ம அஜித்குமாருக்கு கிடைச்ச அடியில் பாதி அடி அவருக்கு கிடைச்சிருக்கும். கொலை வழக்குன்னா திருமாவளவன் சொன்னார் இல்லையா, வாய்க்குள்ள துப்பாக்கி அதெல்லாம் பண்ணியிருப்பாங்க செல்வ பெருந்தகைக்கு. அதனால தான் போலீஸை பயங்கரமாக அவர் வந்து உணர்வுபூர்வமாக திட்டலை, நம்மளை இந்த அடி அடிச்சாங்கன்னு தான் திட்டுறாரு அவர். கொலை வழக்குனா இதே அடியில் பாதி அடி கிடைச்சிருக்கும் செல்வ பெருந்தகைக்கு. அவர் கொலை வழக்கு, அந்த கொலை வழக்கு சம்பந்தமாக எனக்கு பல விஷயங்கள் தெரியும், அது இப்போது அவசியம் இல்லை செல்வ பெருந்தகை.
எவனோ ஒரு ரெண்டு காவல்துறை கருங்காலிகள் பண்ற தப்புக்கு ஒட்டுமொத்த தமிழ்நாடு அரசும் பொறுப்பேற்க முடியுமா? இப்ப என் சகோதரன் இறந்து போயிட்டான், அடிச்சுட்டான். காவல்துறை மேல வருத்தம் இருக்கும், அரசு மேல வருத்தம் இருக்கும். ஆனா ரெண்டு ஆள் பண்றதுக்கு வந்து நம்ம குடும்பத்துல ஒருத்தன் இருக்கான், ஒரு குடும்பத்துல ஒரு பையன் போய் தவறு பண்ணிட்டு வந்துடுறான், அந்த குடும்பம் அம்மா அப்பா அண்ணன் தம்பி எல்லோரும் பொறுப்பேற்க முடியுமா? அவங்களுக்கும் வருத்தம் இருக்கும், ஏன்டா அந்த தவறை செஞ்ச அப்படின்னு. அதுலயும் ரொம்ப பெருந்தன்மையா எல்லாரும் கேட்கறாங்க, சிபிஐ சிபிஐன்றாங்க. என்ன பயம் இருக்கு? ஒரு காலத்துல சிபிஐ சிபிஐ வழக்கு வேணும்னும் போது மேலாள் முதலமைச்சர் என்ன சொன்னாங்க? சிபிஐ என்ன வானத்துல இருந்து குதிச்சு வந்தவங்களா? அவங்களும் எங்க இருக்க காவல்துறை தானே, எங்க காவல்துறையோட சிறப்பா விசாரிப்பாங்களா, மாத்த முடியாது நாங்க. ஆனா இவர் பெருந்தன்மையா யார் வேணாலும் விசாரிக்கிட்டு இப்ப கோரிக்கை கொடுக்கட்டும் குடும்பத்துல, இல்லங்க எங்களுக்கு சிபிஐ மேல நம்பிக்கை இல்ல, நம்ம காவல்துறை நல்லா விசாரணை கொடுக்கட்டும், நானே எடுத்து போய் பரிந்துரை பண்றேன், நாளைக்கு முதலமைச்சரை சந்திக்கிறேன். இந்த பழி பாவங்கள் ஏதாவது போட்டு விட்டுடலாமா, போன மாதிரி பேசலாமா?
ஆனால் செல்வ பெருந்தகை என்ன சொல்கிறாரு, ரெண்டு போலீஸ்காரன் அடிச்சுட்டானா அதுக்கு அரசாங்கம் என்ன செய்யும்? அதுதான் படிச்சிருக்கணும், அனுபவம் இருக்கணும். அரசியல் தலைவனுங்கள்லாம் இந்த ஒரு போகிறவங்க வரவங்கெல்லாம் வந்தால் அப்படி தான் பேசுவீங்க, பொறுப்பு இல்லாமல். ஒரு அரசியல் தலைவராக நீங்கள், ஒரு தேசிய ஒரு கட்சிக்கோட தலைவராக இருக்கீங்க. ஒரு போகிற ரெண்டு ரெண்டு போலீஸ்காரன் அடிச்சுட்டா இது எடுப்பாங்களான்னு சொல்லலாமா? அந்த துறையை நிர்வகிக்கக்கூடிய அமைச்சர் தான் பொறுப்பு இருக்கணும். உங்கள் காங்கிரஸ் ஆட்சி இருக்கும்போது திருச்சிக்கு பக்கத்தில் ரயில் விபத்து நடந்தது, அரியலூர் நினைக்கிறேன், அரியலூர் ரயில் விபத்து. லால் பகதூர் சாஸ்திரி மத்திய அரசாங்கத்தில் ரயில்வே மந்திரியாக இருந்தார். திருச்சியில் நடந்த ரயில் விபத்துக்கு தன்னுடைய மந்திரி பதவியை ராஜினாமா செஞ்சார் உங்கள் காங்கிரஸில் இருந்து. ஒரு அளவும் தெரியாமல் சும்மா இது பண்ணிட்டு ரெண்டு போலீஸ்காரன் அடிச்சானா அதுக்கு அரசாங்கம் என்ன செய்யும், முதலமைச்சர் என்ன செய்யும்? முதலமைச்சர் தான் யார் ராஜினாமா பண்ணணும்? காவல்துறை வச்சிருக்கிறது யார்? யா காவல்துறையை நிர்வகிக்க தெரியாத ஒரு அந்த அமைச்சருங்கன்னு தான் சொல்லுவாங்க. அந்த இது தெரியல, அடிப்படை விஷயமே தெரியல. நீங்கள்லாம் ஒரு அரசியல் தலைவர், ஒரு கட்சிக்கு தலைவர், நாங்கள் நீங்கள்லாம் நாளைக்கு மந்திரியாகி முதலமைச்சர் ஆனீங்கன்னா நாடு எப்படி உருப்படும்? அடிப்படை அட்மினிஸ்ட்ரேஷன் நிர்வாகத்தை பற்றி ஒன்றும் தெரியலன்னா என்ன அர்த்தம்? இதுக்கிடையில் நம்ம இது அப்படியே மறுபடியும் அரசியலாக்க என்ன பண்ணிக்கிட்டாங்க, நிக்கிதாவுடன் annamalai அப்படின்னு சொல்லி ஒரு ஃபோட்டோ போட்டு விட்டாங்க. annamalai பக்கத்தில் நிக்கிதா நிற்கிறாங்க. எல்லோரும் நம்பிட்டாங்க. நம்பிட்டு annamalai திட்டிகள்லாம் போட்டாங்க. நான் பார்த்த உடனே எனக்கு அந்த ஃபோட்டோவில் சந்தேகம், அந்த நிக்கிதா ஃபோட்டோ இல்லைங்கிறது எனக்கு சந்தேகம் வந்தது. அதனால தான் நம்ம சேனலில் அந்த செய்தியை நான் பேசலை. ஏன்னா இதில் ஃப்ராடு, திமுககாரன் எல்லா ஃப்ராடும் பண்ணுவான்னு எனக்கு தெரியும். ஏன்னா ராஜீவ் காந்தி கொலை கொலை செய்யப்பட்டார் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்றில். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இடையில கருணாநிதி அதில் சிவராசன் தானே அந்த கொலை பண்ணாருன்னு தேடினாங்க. சிவராசன் மாதிரி ஒரு ஆள் ஜெயலலிதா பக்கத்தில் நின்று ஃபோட்டோ எடுத்துருக்காங்க, ஒரு மூணு நாலு பேர். அதை கருணாநிதி எடுத்து சிவராசனுடன் ஜெயலலிதா அப்படின்னு போட்டு பத்திரிக்கைக்காரனெல்லாம் கூப்பிட்டு இந்த ஃபோட்டோவை போடு, இந்த ஃபோட்டோவை போடுன்னு ஊரை ஏமாத்தினார் கருணாநிதி. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ரெண்டு தொண்ணூற்றி மூணில் ஜெயலலிதா அப்போ சிஎம்மாக இருந்தாங்க. அப்போவே ஜெயலலிதா சொன்னாங்க, இவ்வளோ கீழ்த்தரமான வேலை உங்களுக்கு எதுக்கியா? நான் அவர் யாருன்னே எனக்கு தெரியாதுன்னா அப்புறம் அவர் எந்த கட்சிக்காரரு, அதிமுகவில் எந்த இதில் இப்போ நிர்வாகியாக இருக்காருன்னு அவர் ஃபோட்டோவெல்லாம் எடுத்து போட்டு விளக்கம் கொடுத்தாங்க. அதே மாதிரி இப்போ பாஜக விளக்கம் கொடுத்துருக்காங்க. அந்த பெண்ணு பேர் ரஜினின்னு பேர், ராஜினி அப்படின்னு பேர். அந்த பெண்ணே சொல்கிறாங்க, அவர் கூட நிற்கிறது நான் தான், ஏன் ஃபோட்டோவை போட்டு நிகிதான்னு போட்டு விட்டாங்க. எவ்வளோ கீழ்த்தரமான வேலை பண்ணியிருக்கான் பாருங்கள் dmk. உங்கள் ரத்தத்தோட ஊர்னது அதெல்லாம், உங்கள் அப்பா ரத்தத்துலேயும் ஊர்னது உங்கள் ரத்தத்துலேயும் இப்படியா கீழ்த்தரமாக பண்ணுறது? ஏதோ தப்பு நடந்து போச்சு, யாரோ ஒரு பெண்ணு போய் இந்த மாதிரி இது நடந்துட்டாங்க, அவங்கள கைது பண்ணு கைது பண்ணுன்னு சொல்லிக்கிட்டு இருப்போம். பொய் கம்ப்ளைண்ட் கொடுத்ததுனால தான் அந்த பையன் செத்தான். அப்போ பொய் புகார் கொடுத்ததுக்கு சட்டத்தில் தண்டனை இருக்குது, கைது செய்யுங்கன்னு தான் சொல்கிறோம். அதை கைது செய்ய துப்பு இல்லாமல் இன்னொரு ஃபோட்டோவை எடுத்துக்கிட்டு உங்களோட இருக்கான் அவங்களோட இருக்கான்னு கீழ்த்தரமாக ஒரு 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 கொலை வழக்கை அப்போ ஒரு அரசியலாக்கி வெக்கமாக இல்லையா உங்களுக்கெல்லாம்? ஒரு கொலை வழக்கை அரசியலாக்கலாம் அப்படிங்கிற கருத்தையும்.